tasty யான hotel style poori masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளியும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, சீரகம், உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பெரிய சோம்பு, அது அப்படின்னா நம்ம சோம்புன்னு சொல்லுவோம், அது போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், ஜிஞ்சரு, கார்லிக்கு, வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கிளாஸியாக வந்தாவே போதும், ரொம்ப ஃப்ரை பண்ணி வதங்க. அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க 2 நிமிஷம். அதுக்கப்புறம் சில்லி பவுடரு, கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுருங்க. மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை கண்டிப்பாக போடுங்க. இது வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்க.